கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவரை பாடி துதிக்க கர்த்தர் கிருபை பாராட்டினார். அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய கிருபையினால நம்ம நிறைய காரியங்களுக்காக இதுவரைக்கும் ஜெபித்தோம். இன்னும் நம் குடும்பங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் நல்லவர். எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்க இல்லையா? எதிர்பார்க்கிறவர்களுக்கு கர்த்தர் நிச்சயம் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன், ஹல்லேலூயா. வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். உபாகமம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். உபாகமம் 7:14. நீ சகல ஜனங்களை பார்க்கிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கர்த்தர் கொடுத்த ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை தான், சகல ஜனங்களை பார்க்கிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை கூட இதுதான். உலகத்திலே நிறைய பேர் இருக்கலாம், குடும்பத்துல நிறைய பேர் இருக்கலாம், உங்களோடு கூட ஊழியம் செய்கிறவங்க, வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் எல்லாரை பார்க்கிலும் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். இது எவ்வளவு பெரிய சந்தோஷமான பாக்கியமான ஒரு வார்த்தை இல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். ஆசீர்வாதம் என்று சொல்லும் பொழுதே இந்த வசனத்தின் கடைசி பகுதி சொல்லுகிறது, மலடு இருப்பதில்லை, அதாவது பெருக்கம் உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு ஒரு அடையாளம் தான் பெருக்கத்தின் ஆசீர்வாதம். ஆமென். ஆதியாகமத்துல ஆபிரகாமை பார்த்து 12ஆம் அதிகாரத்துல சொல்லும் பொழுது, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லும் போது அவர் சொல்லுகிறார், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த பெருக்கத்துக்கு தடையாயிருக்கிற எல்லா காரியங்களையும் எல்லா தடைகளையும் கர்த்தர் இன்றைக்கு முறித்து போட்டு, எல்லா மலட்டு தன்மையை முறித்து போட்டு, கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணி சகல ஜனங்களை பார்க்கிலும் ஆசீர்வதிக்க போகிறார். எல்லா கண்களையும் மூடி, ஆமாண்டவரே என் குடும்பத்தை ஆசீர்வதியும் என்று சொல்லி அவரை நோக்கி பார்ப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ராஜா. என்னோடு கூட இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். நீங்க சொன்னீங்கப்பா, சகல ஜனங்களை பார்க்கிலும் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னால் கண்டிப்பா ஆசீர்வதிப்பீங்க. நாங்க அதை நம்புகிறோம். இன்றைக்கு அந்த வார்த்தைகளை எங்களுக்கு கொடுக்கிறீங்களே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இந்த வாக்குத்தத்தத்தின் படியே ஆண்டவரே, உலகத்துல இருக்கிற மற்றவர்களை விட, உங்களை அறியாத மற்றவர்களை விட, எங்கள் குடும்பத்தினரை விட எங்களை ஆசீர்வதிப்பீராக. சகல ஜனங்களை பார்க்கிலும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக ராஜா. அந்த ஆசீர்வாதத்துக்கு தடையாய் இருக்கிற, பெருக்கத்துக்கு தடையாய் இருக்கிற கிரியைகள் அழிக்கப்படுவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
அப்பா, கற்ப தடைகள் மாறட்டும், திருமண தடைகள் மாறட்டும், பொருளாதாரத்துல பெருக்கத்துக்கு தடையாயிருக்கிற காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக ராஜா. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ஒரு பெரிய அற்புதத்தை செய்து உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பார்களாக. இவருடைய குடும்ப வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இவர்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக, ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. இந்த வாக்குத்தத்தத்தின் படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.
மலட்டு வாழ்க்கையெல்லாம் மாற்றி விட்டீரே, பலுகி பெருகும்படி தூக்கி விட்டீரே. மலட்டு வாழ்க்கையெல்லாம் மாற்றி விட்டீரே, பலுகி பெருகும்படி தூக்கி விட்டீரே. என்னை நினைத்தீர் நீர் மறவாமலே, கனி கொடுப்பேன் நான் உமக்காகவே. என்னை நினைத்தீர் நீர் மறவாமலே, கனி கொடுப்பேன் நான் உமக்காகவே. உம்மை போல இரட்சகர் ஒருவரும் இல்லை, உம்மை போல கன்மலை ஒருவரும் இல்லை, உம்மை போல பரிசுத்தர் ஒருவரும் இல்லை, உம்மை போல கன்மலை ஒருவரும் இல்லை.
பிரியமானவர்களே, மற்றொரு வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். அதே உபாகமம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போமா? உபாகமம் 7:15.
கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் உன்மேல் வரப்பண்ணாமல் உன்னை பகைக்கிற யாவர் மேலும் அவைகளை வரப்பண்ணுவார்.
ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை இல்லையா? பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை சகல ஜனங்களை பார்க்கிலும் ஆசீர்வதிக்கும் பொழுது அவர் செய்கிற முதல் காரியம் நம்மை பெருக பண்ணுகிறவர். அடுத்ததாக நம்ம பார்க்கும் பொழுது கர்த்தர் சகல நோய்களையும் மாற்றுவார், சகல வியாதிகளையும் விலக்குவார். எகிப்திற்கு வரப்பண்ணின ஒரு வியாதியையும் உன்மேல் வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லியிருக்கிறாரே, அதே வார்த்தையை நமக்கு இன்றைக்கு உறுதிப்படுத்துகிறார். இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போறோம். ஒருவேளை ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வாதமாய் இருக்க விரும்புகிறீர், ஆனால் என் சரீரத்தில் இருக்கிற பலவீனம், வியாதிகள், ஆண்டவரே கஷ்டங்கள், இந்த ரோகங்கள், இன்னும் வாதைகள், இது என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துது. கொரோனா வந்துச்சு, ஆனா அதுக்கு பிறகு எனக்கு இருக்கிற பலவீனம் அதிகமா இருக்கிறது, என்னால முன்பு போல அலைய முடியல, ஓட முடியல, இப்படி பல விதங்கள்ல நம்ம கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா?
ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? உங்க வாழ்க்கையில எல்லா சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் மாற்றி போட்டு உங்களை சுகப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். இப்பொழுது யார் யார் பலவீனத்தோடு இருக்கிறீங்களோ, இந்த உபவாச நாளில, இந்த ஜெப வேளையில தேவனுடைய பாதத்திலே காத்துட்டு இருக்கீங்களோ, எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு கேக்குறீங்களோ, இன்றைக்கு கர்த்தர் இந்த வியாதியை தான் சுகமாக்குவேன், இந்த வியாதியை சுகமாக்க மாட்டேன், இது எனக்கு லேசு, இது எனக்கு கஷ்டம், அப்படியெல்லாம் ஆண்டவர் சொல்லல. எல்லா வியாதிகளையும் கர்த்தர் மாற்றுவார். இப்ப நீங்க முடிஞ்சா உங்க கைகளை உயர்த்தி கொள்ளுங்க, அல்லது உங்களுடைய மார்பிளர் கையை வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது உங்களுடைய தலையில கையை வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது உங்களுடைய பிள்ளைகள் மேல கையை வைத்துக் கொள்ளுங்கள். ஏசப்பா எனக்கு இறங்குங்க, இந்த வியாதியை மாற்றுங்கன்னு சொல்லுங்களேன். சகல வியாதிகளையும் மாற்றி எல்லா கொள்ளை நோய்களையும் கிருமிகளையும் வாதைகளையும் அழித்து போட்டு உங்களுக்கு பலனை கொடுப்பார். ஜெபிக்கலாமா? விசுவாசத்தோடு இப்ப ஜெபிக்கணும். விசுவாசிக்கிறவளை பாக்கியவதி, கர்த்தரால் சொல்லப்பட்டவைகள் அவளுக்கு நிறைவேறும். ஆமென். நீங்க விசுவாசிங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு கேளுங்க. ஹல்லேலூயா. அன்பின் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறேன். சகல வியாதிகளையும் மாற்றுவேன்னு சொன்னீங்களே, உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கிற எப்படிப்பட்ட வியாதியாய் இருந்தாலும், எப்படிப்பட்ட நோயாய் இருந்தாலும், எப்படிப்பட்ட வாதையாய் இருந்தாலும், எப்படிப்பட்ட பலவீனமாய் இருந்தாலும், இப்பொழுது உம்முடைய ஒரு துளி ரத்தம் உம்முடைய பிள்ளைகள் மேல விழட்டும் அப்பா. அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன், வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் சொன்னீரே. எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகளை வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர்னு சொன்னீங்களே. உம்முடைய வார்த்தையை நாங்கள் நம்புகிறோம். எல்லா வியாதிகள் எல்லா வாதைகள் இப்பொழுதே மாறுவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இப்பொழுதே உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை இப்பொழுது இறங்கட்டும் ஐயா. எங்களுக்கு சுகத்தை கொடுக்கும்படி, எங்களுடைய வியாதிகளை மாற்றும்படி நீ சிலுவையிலே ஆண்டவரே மரித்தீரே. உம்முடைய தழும்புகளால் நாங்கள் குணமாகிறோமே. இப்பொழுது உம்முடைய தழும்புகள் உள்ள கரம் உம்முடைய பிள்ளைகளை தொடட்டும் அப்பா. அற்புத சுகத்தை கட்டளையிடுவீராக, அற்புத சுகத்தை கட்டளையிடுவீராக. இப்பொழுது இறங்குவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். அதிசயமான காரியங்களை செய்யும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மரண படுக்கைகள் மாறினது, அலைக்கழிக்கும் ஆவிகள் ஓடினது. மரண படுக்கைகள் மாறினது, அலைக்கழிக்கும் ஆவிகள் ஓடினது. நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், நீர் ஒரு பார்வை பார்த்தால் போதும், நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், நீர் ஒரு பார்வை பார்த்தால் போதும், பேய்கள் ஓடிடுமே, வியாதி நீங்கிடுமே, ஆஹா விடுதலை விடுதலையே. பேய்கள் ஓடிடுமே, பயங்கள் நீங்கிடுமே, ஆஹா விடுதலை விடுதலையே. என்னை குணமாக்கும் எந்த பரிகாரியே, என்னை குணமாக்கும் எந்த இரட்சகரே, என்னை குணமாக்கும் எந்த பரிகாரியே, என்னை குணமாக்கும் எந்த இரட்சகரே.
ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். எவ்வளவு நம்முடைய ஜெபங்களை கர்த்தர் கேட்டுக்கொண்டிருக்கிறார் தெரியுமா? நிச்சயமாகவே நம்முடைய ஒவ்வொரு ஜெபத்துக்கும் அவர் பதில் கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னொரு வசனத்தை வாசிக்கலாமா? அதே அதிகாரம் 16ஆம் வசனம், 16.
உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் ஒப்பு கொடுக்கும் சகல ஜனங்களையும் நிர்மூலமாக்க கடவாய். உன் கண் அவர்களுக்கு இரங்காதிருப்பதாக. அவர்கள் தேவர்களை நீ சேவியாமல் இருப்பாயாக. அது உனக்கு கண்ணியாயிருக்கும்.
இங்க பார்க்கிறோம், ஆண்டவர் நம்முடைய கரத்திலே ஆண்டவர் நமக்கு எதிராயிருக்கிற, நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு தடையாயிருக்கிற சகல ஜனங்களையும் ஒப்பு கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உண்மையிலே பாருங்க, நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு நிறைய மனிதர்கள் தடையாயிருக்கலாம். ஆமென். உண்மையிலே தானே, நம்முடைய ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிறதுக்குன்னே ஒரு கூட்டம் எழும்பிக் கொண்டிருக்கிறது. உண்மையிலே அவர்களை சொல்லி குற்றம் இல்லை. பழைய ஏற்பாட்டு காலத்துல நான் எப்பொழுதுமே அடிக்கடி உங்களுக்கு சொல்லுகிற காரியம்தான், பழைய ஏற்பாட்டு காலத்துல மனிதர்கள் லிட்ரலா அப்படியே எழும்புவாங்க. ஆனா புதிய ஏற்பாட்டு காலத்துல இந்த மாம்சத்தோடு ரத்தத்தோடு போராட்டம் கிடையாது. அவங்களுக்கு பின்னாக அவர்களை தூண்டி விடுகிற ஆவிகள், தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கிற ஆவிகள், தூண்டி விட்டு குடும்பத்தை கெடுக்கிற ஆவிகள், தூண்டி விட்டு ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற ஆவிகள் அலைந்து கொண்டிருக்கிறபடியினால ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், அந்த ஆவிகளை உன்னை கையில ஒப்பு கொடுக்கும் பொழுது நீ போராடி ஜெயத்தை பெற்றுக்கொள்ளணும். இன்னைக்கு நம்ம போராடி ஜெயிக்க போகிறோம். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற காரியங்கள், உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற மனுஷிக ஆவிகள், உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்ருவின் தந்திரங்கள், இவை அனைத்தையும் ஆண்டவர் நம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து விட்டார். ஆமென். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதீங்க. இப்ப நம்முடைய வேலை என்ன தெரியுமா? அவர்களை கம்ப்ளீட்டா சங்கரிக்க வேண்டும், நிர்மூலமாக்க வேண்டும், வெற்றி சிறக்க வேண்டும், போராட வேண்டும், யுத்தம் பண்ணி ஜெயிக்க வேண்டும். ஆமென். எல்லாம் ரெடியா இருக்கிறீங்களா? இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க போகிறோம். நமக்கு எதிராக எத்தனை ஜனங்கள் வந்தாலும் சகல ஜனங்களையும் மேற்கொள்ளத்தக்க ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லது துதியின் ஆடையை கொடுத்திருக்கிறார், துதியின் ஆவியை கொடுத்திருக்கிறார். இப்ப எல்லாரும் இணைந்து என்னோடு கூட இணைந்து ஜெபிக்க போறீங்க. எல்லா சத்ருவின் கிரியைகளை நம்ம நிர்மூலமாக்க போகிறோம். ரீபா லாபா சந்த லாபா ஹௌரா பௌ ஷதல பௌரிகலபா. ஹல்லேலூயா. ரீகரு சந்தல பௌரிகலபா.
இயேசுவின் நாமத்தினாலே அப்பா, எங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு தடையாக, எங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு எதிராக நிறைய ஆண்டவரை ஜனங்களை ஏவி விடுகிற இந்த சத்ருவின் கிரியைகளை கர்த்தர் அழித்து போடும்படி இன்றைக்கு அப்பா உம்முடைய சமூகத்திலே வந்து நிற்கிறோம் கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரை, அந்தகாரத்தில் இருக்கிற ஆண்டவரே பொக்கிஷங்களை, அந்தகாரத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்களை நாங்கள் அனுபவிக்க முடியாதபடிக்கு இருக்கிற தடைகள் இயேசுவின் நாமத்தில் முறிக்கப்படுவதாக. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுக்கு விரோதமாக, எங்களுக்கு எதிராக ஆண்டவரே மனிதர்களை ஏவி விட்டு வேடிக்கை பார்க்கிற ஆண்டவரே சத்ருவின் கிரியைகள், பிசாசின் கிரியைகள், வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக. இப்பொழுதே இப்பொழுதே உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் இரத்தத்தினாலே இந்த சத்துருக்களை அழித்து போடுவீராக. ஓ ரபாஷலபா ரிக்ரு சந்தலபா. ஹல்லேலூயா. எங்களுடைய குடும்பங்களுக்கு விரோதமாக ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்துக்கு தடையாய் இருக்கிற சகல மனுஷிகாவிகள், சகல சத்துருக்களின் கிரியைகள் இப்பொழுது அழிக்கப்படுவதாக, அழிக்கப்படுவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்கள் ஜெபங்களை கேட்டபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தர் எல்லா கிரியைகளை ஆண்டவரை அழித்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் ஜெயம் எடுக்க போகிறோம், உம்மாலே நாங்கள் ஜெயம் எடுக்க போகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்,
எனக்கு எதிராக யுத்தம் வந்தாலும் வெற்றி தரும் தேவன் என் பட்சம். எனக்கு எதிராக யுத்தம் வந்தாலும் வெற்றி தரும் தேவன் என் பட்சம். என் தேவனால் ஜெயம் எடுப்பேனே, என் தேவனால் ஜெயம் எடுப்பேனே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர், எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர், எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே.
ஆமென். ஹல்லேலூயா. விசுவாசிங்க, கண்டிப்பா நம்ம ஜெயம் எடுப்போம். ஆமென். ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். நம்முடைய யுத்தத்துல ஜெயபலமானவர் நம்மோடு கூட இருக்கிறபடியினால, ராஜாவின் ஜெயக்கம்பீரம் நம்மோடு கூட இருக்கிறபடியினால கண்டிப்பா எல்லா சத்ருவின் கிரியைகளும் அழிக்கப்படும். சகல ஜனங்களையும் கர்த்தர் நமக்கு கீழ்ப்படுத்துவார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். நம்ம தொடர்ந்து நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம்முடைய குடும்பத்துல பெரிய பெரிய அற்புதங்களை கர்த்தர் காண பண்ணுவார். அதனால நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஹல்லேலூயா. இன்னொரு வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். யோபு 42:2 வசனம். ஆமென். யோபு 42:2.
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன்.
ஆமென். ஹல்லேலூயா. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படாது. ஆமென். ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற மற்றொரு வார்த்தை என்ன தெரியுமா? ஆண்டவர் உங்களுக்காக சகலத்தையும் செய்து முடிக்கிறவர். ஆமென். ஹல்லேலூயா. எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். நீங்க என்னென்ன ஆசீர்வாதத்துக்காக காத்திருக்கிறீங்களோ அந்தந்த ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆமென். இன்னும் ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் நம்ம வாசித்து விட்டு நம்ம ஜெபிக்க போகிறோம். 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தையும் நம்ம வாசித்து நம்ம ஜெபிக்க போகிறோம். 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார்.
ஆமென். இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம் சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஹல்லேலூயா. யோபுல பார்க்கிறோம் சகலத்தையும் செய்ய வல்லவர். இங்க பார்க்கிறோம் சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். இந்த ரெண்டு வசனத்துக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. எப்படின்னா, யோபுடைய வாழ்க்கையில் அவன் சொல்லுகிறான் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று சொல்லும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில நடந்ததை பாத்தீங்களா? அவன் இழந்ததை ரெண்டத்தனையாய் திருப்பிக் கொண்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் செய்ய வல்லவர் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்க எந்தெந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் இழந்தீங்களோ சகலத்தையும் திருப்பிக் கொள்வீங்க. புதிய ஆசீர்வாதங்களையும் செய்ய வல்லவர், புதிய நன்மைகளையும் கொடுக்க வல்லவர். அதே வேளையில இழந்த ஆசீர்வாதங்களையும் ஒன்று கூட குறைவுபடாமல் சகலத்தையும் ரெண்டு மடங்காய் திருப்பி கொடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். ஹல்லேலூயா. அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் நடக்காமல் இருக்கிறது அதை நடத்தி கொடுக்கிறவர் வல்லவர். ஆமென். ஏனென்றால் அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அதே வேளையில என்னென்ன ஆசீர்வாதங்களை இழந்தீங்க, இப்படிப்பட்ட மனுஷிக ஆவியினால பிசாசானால நம்முடைய வாழ்க்கையில நிறைய காரியங்களை நம்ம இழந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு அவை எல்லாவற்றையும் சகலத்தையும் திருப்பிக் கொள்ள போகிறோம். பிள்ளைகளுடைய ரட்சிப்பு, குடும்ப உறவுகள், பொருளாதாரங்கள், ஆரோக்கியம், நன்மைகள், இவை எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ள போகிறோம். அதே வேளையில நிறைய தடைகள் வந்திருக்கலாம், நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு தடையாக நிறைய காரியங்கள் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படாமல் உங்க வாழ்க்கையில நடக்கும். ஜெபிக்கலாமா? கைகளை உயர்த்தி ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. சகலத்தையும் செய்ய வல்ல தேவனே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. நீ செய்ய நினைத்தது தடைப்படாது மாத்திரம் அல்ல ஆண்டவரே, நாங்கள் சகலத்தையும் இழந்த சகலத்தையும் திருப்பிக் கொள்வோம் என்று வாக்கு கொடுத்தீங்களே. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில என்னென்ன ஆசீர்வாதங்கள் நடக்கல, என்னென்ன ஆசீர்வாதங்களை இழந்திருக்கிறாங்க, என்னென்ன ஆசீர்வாதங்களுக்கு தடையா இருக்கிறதோ எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போட்டு சகலத்தையும் செய்து முடிங்கப்பா. சகல தடைகளை மாற்றி போடுங்கப்பா. இழந்த சகலத்தையும் திரும்ப பெற்றுக்கொள்ள கிருபை தாங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இழக்கிறதுல இருக்கிற கஷ்டம் எங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. தடையினால வருகிற வேதனை எங்களுக்கு தெரியும் அப்பா. நிறைய பேர், நிறைய பிள்ளைகள் அந்த பிரச்சனை வழியாக கடந்து போய் கொண்டிருக்கிறாங்க. ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியல, கிடைத்த ஆசீர்வாதம் இழந்து விட்டது, இன்னும் தடையாயிருக்கிறது என்று வேதனையோடு இருக்கிறாங்களே. உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில இழந்ததை திருப்பிக் கொள்ளட்டும். இழந்த ஆண்டவரை ஆத்தும ரட்சிப்பு திரும்ப கிடைக்கட்டும். பிள்ளைகள் கணவர் ரட்சிக்கப்படுவார்களாக. புதிய உறவுகள் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கட்டும். குடும்ப வாழ்க்கை இழந்ததை எல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்ளட்டும். பிள்ளைகள் வாழ்க்கையில இழந்ததை திரும்ப பெற்றுக் கொள்ளட்டும். பொருளாதாரத்தில இழந்ததை அவர்கள் திரும்ப பெற்றுக் கொள்ளட்டும். நம்முடைய பிள்ளைகள் சகலத்தையும் திருப்பிக் கொள்ளட்டும். நிறைய பேர் ஆண்டவரே வீடுகளை இழந்து ஆண்டவரே கேஸ்ல இருக்குதப்பா, நிலங்களை இழந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இப்பொழுது அப்பா அவர்களை பார்த்து சொல்லுங்க, சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொல்லுங்கப்பா. யார் யார் விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் சகலத்தையும் அவர்கள் திருப்பிக் கொள்வார்களாக. அற்புதங்களை செய்வீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. சகலத்தையும் செய்ய வல்லவரே, சகல ஜனங்களை பார்க்கிலும் ஆசீர்வதிக்கிறவரே, உம்முடைய கரத்திலே எங்கள் குடும்பங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில அவர்கள் விரும்புகிற சகல நன்மைகளையும் கொடுத்து, இழந்த சகலத்தையும் திருப்பி கொடுத்து, சகல ஜனங்களை பார்க்கிலும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக ராஜா. நீ சகலத்தையும் செய்ய வல்லவர் அல்லவா? நீ செய்ய நினைத்தது தடைப்படாதல்லவா? உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஜெபங்களை எல்லாம் நீர் கேட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
சகலத்தையும் செய்ய வல்லவரே, நீர் நினைத்தது தடைப்படாது. சகலத்தையும் செய்ய வல்லவரே, நீர் நினைத்தது தடைப்படாது. அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்து முடிப்பவரே. அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்து முடிப்பவரே. கண்மலையின் மறைவில் உள்ளங்கையின் நடுவில் கண்கள் கருவிழி போல் என்னை இம்மட்டும் காத்தீரே.
கண்கள் கருவிழியை போல இம்மட்டும் காப்பீரே.